சில நாட்களில் சில வகை உணவுகளை சாப்பிடலாம், சில வகை உணவுகளை சாப்பிடக்கூடாது. சான்றோர்கள் விரதம் முடிந்த பிறகு நாம் சாப்பிட வேண்டும் என்று சொல்லிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் பலம் பெருகும். சாப்பிடக்கூடாது என்று கூறிய உணவுகளை சாப்பிட்டால் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். அந்த அடிப்படையில் துவாதசி அன்று புடலங்காய் சாப்பிடக்கூடாது, பகலில் தூங்கக்கூடாது. ஏகாதசி அன்று நெல்லிக்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அவல் சாப்பிட வேண்டும். அன்று விரதம் இருப்பவர்கள் மறுநாள் கருணைக்கிழங்கு, அகத்திக்கீரை சாப்பிட வேண்டும். சுபகாரிய பேச்சுகள் நடைபெறும் வீட்டில் ஒரு கோட்டில் மாக்கோலம் போடக்கூடாது. சுபகாரியங்கள் நடைபெறும் வீட்டில் இரட்டை கோட்டில் கோலம் போடக்கூடாது. துளசி மாடத்திற்கும் வீட்டு பூஜை அறையிலும் குடும்ப உறுப்பினர்களே விளக்கேற்றி கோலம் போடுவது நல்லது. மாதப்பிறப்பு அன்றும் அமாவாசை அன்றும் துளசி இலையை பறிக்கக்கூடாது. மேலும் இது போன்ற sastra sambradaayam குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.